சிவாய நமக. முருகா வருவாயா, முருகா வருவாயா, எனக்கு அருகில் காட்சி தருவாயா. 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 முருகா வருவாயா. உமை பாலா வள்ளி மணவாளா, உமை பாலா வள்ளி மணவாளா, என் மன சுமைதனை அகற்றி அருள்வாயா. உமை பாலா வள்ளி மணவாளா, என் மன சுமைதனை அகற்றி அருள்வாயா. ஆ முருகா வருவாயா, எனக்கு அருகில் காட்சி தருவாயா. முருகா வருவாயா. அறுபடை வீட்டினிலே அமர்ந்தருள் தந்த, அறுபடை வீட்டினிலே அமர்ந்தருள் தந்த அருணகிரிக்கு அருள் புரிந்த வேலா. அறுபடை வீட்டினிலே அமர்ந்தருள் தந்த அருணகிரிக்கு அருள் புரிந்த வேலா. வரும் துயர் நீக்கிடும் வடிவேல் அழகா, வரும் துயர் நீக்கிடும் வடிவேல் அழகா, சூரர்களின் உளம் ஆண்ட சுகம் தரும் தேவா. சூரர்களின் உளம் ஆண்ட சுகம் தரும் தேவா. முருகா வருவாயா, எனக்கு அருகில் காட்சி தருவாயா. முருகா வருவாயா, வருவாயா, வருவாயா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.